நான் வந்த உடனே உங்களுக்கு மத கையெழுத்து நான் வைக்கிற கையெழுத்து அங்கன்வாடி ஊழியர்களுக்கான கையெழுத்து அப்படின்னு சொன்ன போய் தானே நம்ம நம்பி ஓட்டு போட்டோம் ஏன் பாக்கல அவங்க வீட்டு பெண்ணா ஏன் நம்மள நினைக்கல நம்ம ரோட்ல தானே நின்று போராடிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு நம்ம இப்ப போராடலையே காலம் முழுக்க நம்ம போராடிக்கிட்டு தானே இருக்கோம் வாழ்க்கையே போராட்டம் மாதிரி நமக்கு வேலையே போராட்டம்தான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம வந்து ஒரு பணி மட்டும் செய்யலையே எல்லாத்துக்கும் தெரியும் நம்ம எத்தனை பணி செய்யறோம் அங்கன்வாடி பணி மட்டுமா செய்யறோம் நமக்கு இந்த வெயில ஒண்ணும் போட்டுட்டே இல்ல ஒன்றரை வருஷம் கொரோனா நேரத்துல நம்ம என்ன வேலை பார்த்தோம் வீட்டுல உட்கார்ந்து இருந்தோமா நம்மள யாராவது வீட்டுல உட்கார வச்சாங்களா கண்டிப்பா கிடையவே கிடையாது நீ போய் ஏரியா ஏரியாவா யாருக்கு சளி இருக்கு காய்ச்சல் இருக்கு யாரு வெளியூர்ல இருந்து வந்திருக்கா அப்படின்னு பேய் பாரு அப்படின்னு நம்மளை துரத்தி விடலையா அந்த கவர்மெண்ட் விட்டுச்சா விடலையா ஏன் என்ன சொன்னாங்க அங்கன்வாடி பணியாளர் கொரோனா கணக்கெடுப்புல சப்போஸ் கொரோனா வந்து இறக்க நேரிட்டா ரெண்டு லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருவோம் அப்படின்னாங்க ரெண்டு லட்சம் ரூபாய் தந்தா போதுமா நம்ம குடும்பம் காலம் கடிச்சிருமா கிடையாது அப்ப என்னதான் இவங்க நம்மளை பத்தி நினைக்கிறாங்க நான் வந்த உடனே மொத கையெழுத்து உங்களை முழுநேர ஊழியராக்கி காலமுறை ஊதியம் தருவதே என்னோட முதல் கையெழுத்து அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாத்தினாங்களா ஏமாத்த தானே செஞ்சாங்க அப்ப நம்ம அவங்ககிட்ட கேட்கணும் எதுக்காக எங்களை பார்க்க ஏமாறி மாறியா தெரியுது அதாவது ஏழரை மணி நேர பணி மணி நேரம் மணி நேரத்தை கூட்டி போட்டு எட்டு மணி நேரம் பணி செய்ய வச்சா இவள முழு நேர பணியாளரை ஆக்க வேண்டிய இருக்கும் நம்மள அப்படி வஞ்சிக்காங்க என்னதுதான் நமக்கு அவங்க அப்படி செஞ்சுட்டாங்க சொல்லுங்க பாப்போம் எல்லாரும் ஒருக்கும் நம்ம தான் பாக்குறோம் தேர்தல் பணி நம்ம தான் பாக்குறோம் ஒரு ஒரு சர்வே சர்வே கூட அடுத்தவங்க நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போற அளவுக்கு நூறு சதவீதம் நம்ம வேலை பாக்குறோம் அப்போ அங்கன்வாடி பணியாளர் மேல அவளை நம்பிக்கை இருக்க போய் தானே நம்மள செய்ய சொல்றாங்க அப்ப நம்ம கேட்கிற காலமுறை ஊதியம் அது தரல அது போக இந்த மே மாத லீவு பெரிய பெரிய காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாம் லீவு கொடுப்பாங்களாம் நம்ம பிள்ளைங்களுக்கு லீவு தர மாட்டாங்களாம் ஏன்னா நம்ம கொடுக்கற ஊட்டச்சத்துலதான் அந்த பிள்ளைங்க வளரும் அப்ப நீ ஒன்றரை வருஷம் கொரோனா காலத்துல டிரைனேஷன் கொடுக்க சொன்னியா ஏன் கொடுக்க சொன்ன அது அந்த ஒரு மாசம் கொடுக்க சொல்லக்கூடாதா கொடுக்க சொல்லுங்க நாங்கதான் பாக்குறோம் தானே சொல்றோம் பாக்குறோம் ஏன் நம்மளும் மனுஷி கிடையாதா அடிக்க வயிறு நமக்கு கிடையாதா அங்கன்வாடி பணியாளர்களுக்கு கிடையாதா ரெண்டு வருஷம் கொரோனாவை காரணம் காட்டி டிஏவை கட் பண்ணிச்சு இந்த அரசாங்கம் ஒரு பத்து ரூபா சம்பளத்தை இங்கோடி கூட்டிட்டு அந்த பக்கமா ஒயின் சாப்ல அவனுக்கு பத்து ரூபாய ஏத்தி விட்டு இருந்தது அவன் எப்படி தெரியுமா போய் ஒரு கோட்டை வாங்கிட்டு இந்த செரிக்கு ரோட்ல போய் நின்று போராடுனா எனக்கு பத்து ரூபா கோட்டை கூட்டிட்டு நம்மள திட்டுற அளவுக்கு ஆக்கி விடுறாங்க என்ன சம்பளம் வாங்குறோம் சொற்ப சம்பளத்துல ஏழரை மணி நேரம் பணி செய்யறோம் காலையில எட்டு டு போ நீ போலன்னா உனக்கு விசிட் வரும் நாங்க எல்லா பணியும் செய்யறேன்னு தான் நாங்க சொல்றோம் எங்களுக்கான தேவைகளை உங்ககிட்ட பணிவோடு தான் கேட்கிறோம் நம்ம என்னைக்காவது வன்முறை பண்ணிருக்கோமா அங்கன்வாடி ஊழியர்கள் என்னைக்குமே வன்முறை ஏன்னா நம்ம தாயா தான் அடுத்தவங்க பிள்ளைக்கும் நம்ம தான தாய் ஒரு குழந்தை எத்தனை நாள் குழந்தையில இருந்து நம்ம கிட்ட வருது நாப்பத்தஞ்சு நாள் அவ அவ தாயோட கருவுல இருக்கும் போதே நம்ம கிட்ட அவ குழந்தை பெத்து ரெண்டு வயசு வரைக்கும் அதை கண்காணிப்பா அதுக்கு மாவு கொடுத்து கவனிச்சுட்டு அஞ்சு வயசு வரைக்கும் ஏன் இப்ப ஏழு வயசு வரைக்கும் ஐசிடிஎஸ் நம்ம நம்ம தான் எல்லாத்துக்குமே ஹெட்டாவே இருக்கும் ஆனா அங்கன்வாடி ஊழியர்கள் இன்னும் நிறைய பேருக்கு இவங்க அங்கன்வாடி பணியாளர்கள் தெரியாத அளவுக்கு இந்த கவர்மெண்ட் நம்மளை ஆக்கி வச்சிருக்கு நம்ம எவ்வளவா போராடிட்டோம் இன்னைக்கு நேற்று போராடல காலம் முழுக்க காத்திருந்துட்டோம் ஒரு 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 வாரம் காத்து கிடந்தோம் அந்த மேம்பாலத்துக்கு கீழே என்ன சொன்னாங்க தான் வந்து சொன்னாங்க நம்ம கேட்டோம் கூவணும் ராத்திரி கொசு கடியில காத்து கிடந்தோம் கவலைப்படாதங்கம்மா நான் வந்த உடனே உங்களுக்கு மத கையெழுத்து நான் வைக்கிற கையெழுத்து அங்கன்வாடி ஊழியர்களுக்கான கையெழுத்து அப்படின்னு சொல்ல போய் தானே நம்ம நம்பி ஓட்டு போட்டோம் ஏன் பாக்கல அவங்க வீட்டு பெண்ணா ஏன் நம்மள நினைக்கல நம்ம ரோட்ல தானே நின்னு போராடிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு என்னைக்காவது நம்ம நேரங்காலத்தோட போய் சாப்பிட்டுருப்போமா எத்தனை கணக்கு ஒரு ஒரு போன்ல எத்தனை ஆப் மாநில அரசாங்கத்துக்கு ஒரு ஆப் ஐசிடிஎஸ்னு மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு ஆப் ரெண்டுக்கும் இடையேற்றணும் ரெண்டு பேரும் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும் இதுல பிள்ளைங்களோட பெத்தவங்களுக்கும் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம் சொல்லிக்கிட்டு இருக்கோமா இல்லையா கண்டிப்பா சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா அப்ப நம்மளோட கஷ்டத்தை நம்ம யார்ட்ட போய் சொல்ல வீட்டுல உள்ளவங்க இடமே வேற வேலை இல்ல எப்ப பார்த்தாலும் போனதான் நாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க பிள்ளைங்களோட அப்பா அம்மாருக்கு நிறைய பேருக்கு தெரியாது நம்ம போன்ல வேலை பாக்குறோம் அப்படின்னுட்டு இந்த டீச்சர் போன குறிஞ்சுக்கிட்டு என்னத்தையோ பாத்துக்கிட்டு இருக்கா அப்படித்தானே அப்படிதான் சொல்றாங்க எதையோ நாட்டிக்கிட்டு இருக்கா அவங்களுக்கு தெரியாது அப்படி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கு அது வார வரைக்கும் அங்கதான் நோண்டணும்னு யாருக்கும் தெரியுமா சத்தியமா தெரியாது ஆர்யோ டிஎஃப்னு ஒரு ஒரு இது அந்த சாக்லேட் பேஸ்ட் எந்த பிள்ளை திக்கி நீ கொடுத்தோனே வளத்தாரி ஆயிருமா ஆறு மணி நேரம் எங்க கிட்ட நின்னா மிச்சம் பதினெட்டு மணி நேரம் தாய் தகு பண்ணதால நிக்கி அவங்க பாக்குறது நம்ம சொல்லதான் முடியும் என்ன பண்ண முடியும் அன்னைக்கு ஒரு பொண்ணு சொன்னாலாம் எனக்கு தாய்ப்பால் கொடுக்கறத பத்தி அங்கன்வாடி டீச்சர் சொல்லி தரல எந்த விதத்துல நியாயம் எந்த விதத்துல நியாயம் அங்கன்வாடி பணியாளர்னா யாரு அவங்களுக்குனா அவ்வளவு மாதிரி நம்மளும் ஒரு பொண்ணு தானே கல்யாணம் முடிக்கிற ஹஸ்பண்ட் கூட வாழ்றீங்க குழந்தைய பெத்துக்கிறீங்க உங்களுக்கு தாய்ப்பான் முத கொண்டு நாங்க வந்து சொல்லி தரணுமா அவ்வளவுதான் கஷ்டப்படுத்துறாங்க எங்களுக்கு வாரத்துல ரெண்டு நாள் தான் முட்டை தந்தாங்க ஆஹ் அது அது யாரு நம்ம அங்கன்வாடி பணியாளர் அதையே சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி சுபாஷன் திவாசன் ஒரு மீட்டிங் வச்சு ஹஸ்பண்ட் சொல்லணுமா உன் பிள்ளைய உன் பொண்டாட்டிய அடிக்காத சத்தம் போட்டுறாத அவ உங்களுக்கு பிறக்கிற குழந்தை கஷ்டப்பட்டு பிறக்கும் அப்படி பண்றாங்களா அவங்க குடும்பத்துல ஆயிரம் சண்டை வரும் போவோம் அது நம்ம போய் வழக்க தீக்கணும் அப்ப நம்மளே யாரு பாக்க எத்தனை பொருத்த சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க என்ன சத்திரம் பெரிய என்னமோ ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் மாதிரி தானே நம்ம அதை மீட்டிங் வச்சா ஏழு மணிக்கு வீட்டுக்கு ஆனா யாருக்குமே இது தெரியவே செய்யாது இவங்களுக்கு என்ன வேற வேலையே இல்ல இவங்களுக்கு கொடுக்க சம்பளம் பத்தனியா ரோட்ல வந்து போராடுறாங்களாம் உள்ள வந்து பார்த்தா தான் தெரியும் நம்மளோட கஷ்டம் எத்தனை ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்றோம் எத்தனை கணக்கு என்னது நான் பார்க்குறோம் அப்ப நம்ம கொஞ்சம் உங்களுக்கு எல்லா இதையும் நம்ம வாங்கிட்டு தான் நம்ம தூர போனோம் இது நாள் வரைக்கும் நம்ம எப்படிக்காமோ இது பண்ணிட்டோம் இனிமே அங்கன்வாடி பணியாளர் ஒற்றுமையா இருப்போம் நீங்க எல்லாரும் இதுல அகில இந்திய மாநாட்டுக்கு மதுரைக்கு வந்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது சோ கிட்டத்தட்ட எவ்வளவு கூட்டம் பாத்தீங்களா நம்ம பணியாளர்கள் எவ்வளவு ஒண்ணு சேர்ந்தோம்னா கண்டிப்பா அவங்களை நம்ம அசைச்சுதான் தீருவோம் அவர் கொஞ்சமா அது மனசு இறங்குவாருல அவருக்கு மனசுன்னே கண்டிப்பா அந்த பிள்ளைங்க பாவம் அப்படின்னு நினைப்பாங்க அதனால சாயங்காலம் வரைக்கும் இதுல இருந்து நம்ம கோரிக்கைகளை கேட்போம் இன்னும் நிறைய பேசுவாங்க நான் அப்புறமா பேசுறேன் சரி வந்த இவ்வளவு தூரம் எங்களுக்காக நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி சரியா கொஞ்சம் நாங்க அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஏன்னா நமக்கு எந்த ஆண்களும் பின்னாடி இல்லை சார் ரெண்டு பேர் தான் வந்து நிக்கிறாங்க

தமிழக அரசே தமிழக அரசே நிறைவேற்று நிறைவேற்று அங்கன்வாடி ஊழியர்களின் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற நிறைவேற்ற மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும் ஓங்கள் வேண்டாம் என்று ஒரு செய்வோரே ஓரா டங்கள் யாராலே ஒரு பெற்ற அரசாலே தமிழக அரசு தமிழக அரசே